Hi friends, welcome to libiCHUTTY. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, மீன் குழம்பு மசாலா தேவையான அளவு போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூடவே மிக் ஜாரில் கழுவிருக்க தண்ணியை சேர்த்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இந்த டைமில் உப்பு காரம் பார்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மீன் போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மீன் வெந்துடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்.